ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி காவல் தெய்வம் முக்களத்தி அம்மன் தேர் திருவிழா. இந்த பகுதியில் மிகவும் சக்தி வாய்ந்த கேட்கும் வரத்தை தரக்கூடிய அருள் மிகுந்த காவல் தெய்வமான முக்களத்தி அம்மன், உக்கிர தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஒவ்வொரு நகர்களிலும் ஊர்களும் கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்தில் இருந்தாலும் அனைத்து ஊர்களுக்கும் ஒரு எல்லை தெய்வமாக, காவல் தெய்வமாக ஒரு சில குறிப்பிட்ட தெய்வங்களை அந்த ஊர் மக்கள் மிக சிறப்பாக வழிபட்டு வருவாங்க. காவல் தெய்வத்திற்கே உள்ள சிறப்பு அந்த ஊர், ஊரினுடைய மக்கள் என அனைத்து வகையிலையும் காவல் காக்கும் தெய்வம். ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த காலகட்டத்தில் காவல் தெய்வ வழிபாடு திருவிழாக்கள் கண்டிப்பாக இருக்கும். எல்லா ஊர்லேயும் இருக்கும். காவல் தெய்வங்களை வந்து சிறு தெய்வங்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து வச்சு வழிபடுவாங்க. பொதுவாக தெய்வங்கள் அவர்களுடைய திருவிழா இது எல்லாமே மார்கழி மாதத்தில் தொடங்கி தை மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான்கு மாதங்கள்லையும் அனைத்து ஊர்களிலும் மிக விமர்சையாக கொண்டாடப்படும். அதுலேயும் முதல்ல வந்து இந்த காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்களுக்கு தான் திருவிழா நடக்கும். அந்த எல்லை தெய்வங்கள் வந்து அந்த நகர்வலம்னு சொல்லிட்டு சொல்கிறோம், திருவீதி விழா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இவங்கெல்லாம் வந்து நகரை வலம் வந்து இந்த நகரை அவர்களுடைய தீட்சண்ய பார்வையால் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டுறாங்க. இவங்களுடைய காவலுக்கு உட்பட்ட எல்லையை இவர்கள் பாதுகாக்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் தெய்வ வீதி உலா, திருவீதி உலா இதெல்லாம் வந்து நடக்கும். காவல் தெய்வங்களுடைய விழாக்கள் முடிந்ததுக்கப்புறம் அனைத்து ஊர்லேயும் இருக்கக்கூடிய சிவன் விஷ்ணு ஆலயங்கள், அந்த ஆலயங்களுடைய திருவிழாக்கள் வந்து விமர்சையாக கொண்டாடப்படும். அந்த வகையில் முக்களத்தி அம்மன் இவருடைய இந்த நகர திருவீதி உலா வந்து இருக்குது.
உக்ர தெய்வம் அப்படின்னு சொல்கிறோம். பகையை வெல்லக்கூடியவர்கள், கண்ணுக்கு தெரியாத அனைத்து தீய சக்திகளில் இருந்தும் நம்மை காப்பவர். தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரட்சித்து அருள் புரிந்து அதிலிருந்து விடுதலை தரக்கூடியவர்கள். பொதுவாக காவல் தெய்வங்களுக்கு வந்து ரொம்ப அதிபலமும் சக்தியும் இருக்கிறவங்க. இவங்கள்ட்ட வந்து சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய ஆற்றல் மிக பெரிய அளவில் வந்து இருக்கும். நாம் பாதிக்கப்படாத அளவிற்கு நாம் வந்து எந்த ஒரு விஷயத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலும், எதிரிகளாலோ நோய் நொடிகளாலோ மனக்கவலைகளாலோ எந்த ரூபத்தில் எதே மாதிரி விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் காவல் தெய்வங்களிடம் சரணடைந்தால் அந்த தெய்வம் நம்மை ரட்சிக்கும். அதனால தான் உக்கிர தெய்வங்களுடைய வழிபாடுகள் மிகப்பெரிய அளவில் வந்து இருக்குது. அந்த தெய்வங்களுடைய தேர் திருவிழாக்கள், திருவிழாவும் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறோம். காவல் தெய்வங்கள் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த பகுதியில் அந்த பகுதியின் ஒட்டுமொத்த மக்களை காப்பதற்காக தன் உயிரை தியாகம் செய்து களம் கண்டவர்களாக இருப்பாங்க. அந்த காப்பாற்றப்பட்ட மக்கள் தங்களின் நன்றியை தெரிவிக்கும் பொருட்டு அவங்கள வந்து கருதி கண்கண்ட தெய்வங்களாக அவர்களுக்கு வந்து விழா எடுக்கிறாங்க. தொடர்ந்து இதே இடத்தில் இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வேண்டுதலை வைத்ததின் காரணமாக அந்த இடத்துலையே இருந்து அவங்க அருள் பாலிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இன்னார் இனியாருங்கிற பாகுபாடு இல்லை. உண்மை அது மட்டும்தான் அவங்கள்ட்ட இருக்குது. சரணாகதி அது மட்டும்தான் அவங்களுக்கு தேவை. அது எதன் பொருட்டு அவர்கள் வந்து அவர்களுடைய இன்னுயிரை தியாகம் செஞ்சாங்க அப்படிங்கிறது ஒரு குழுவுக்காகவோ நகருக்காகவோ அங்கே இருந்த ஒட்டுமொத்த மக்களுக்காகவோ தலைவர்களுக்காகவோ ஏதோ ஒன்று வந்து இருக்கும். இப்படி தான் எல்லா ஊர்லேயும் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள். திட்டக்குடியில் இருக்கக்கூடிய இந்த காவல் தெய்வமான அருள்மிகு முக்களத்தி அம்மன் அவங்களுடைய அந்த திருநாமத்திலேயே வந்து நம்மால் வந்து அதை உணர முடியும். களம் கண்டு இருக்கிறாங்க. பொதுவாக மிக அதிகமான தைரியம், வைராகியம், தியாகம் இது எல்லாம் ஒழுங்கே பெற்ற ஒரு மேன்மையான உயிர், இறை அருள் பெற்ற உயிர் தான் வந்து இதை போன்ற தன் உயிரை நீத்தல்ங்கிற தியாகத்துக்கு வந்து ஈடுபடும். அதே போல் ஒரு அமைப்பு இருக்கும். அவங்க தான் வந்து சிறு தெய்வங்களாக போகும். சிறு சிறு தெய்வங்கள் சிறு தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் அப்படின்னா, அதை புரிகிற மாதிரி சொல்கிறோம் அப்படின்னா, இவங்கெல்லாம் வந்து ஒரு தாசில்தார் மாதிரி, தாலுக்கில் வந்து தாசில்தார் இருக்கிறாங்க இல்லையா, அதே போல் நம்ம எந்த கோரிக்கை வச்சாலும் இவங்க தான் வந்து அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கவங்களுக்கு வந்து அதை அனுப்பணும். ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து அவர்களே அவர்களுடைய சக்திக்குட்பட்டு தீர்த்திட முடியும். நமக்கு இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சின்ன பிரச்சனைனா நம்முடைய வாழ்வியல் வாழ்வதற்கு தேவையான அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த வாழ்க்கைக்கு வாழ்வதற்கு இடையூறாக இருக்கிறது தான் வந்து சிறு தெய்வங்களுக்கான சின்ன பிரச்சனை. அப்போ இந்த இந்த பிறவியில் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வதற்கு, அதில் இருக்கும் இடை இடர்பாடுகளை தவிர்ப்பதற்கு இந்த சிறு தெய்வங்கள் ஆசாபாசங்களை சரி செய்து நேர்படுத்தி நம்மை இப்பொழுது இருக்கும் நிலையிலிருந்து ஒருபடி உயர்த்துவதற்கு இந்த காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள் அருள் புரிகிறார்கள். பக்கபலமாக துணையாக இருந்து அதை கொண்டு போகிறாங்க. அப்படிப்பட்ட மேன்மையான உயர்ந்த அருள் மிகுந்த சக்தி வாய்ந்த காவல் தெய்வமான திட்டக்குடி ஸ்ரீ அருள்மிகு முக்களத்தி அம்மன் தேர் பவனி. இந்த காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள் அருள் புரிகிறார்கள். பக்கபலமாக துணையாக இருந்து அதை கொண்டு போகிறாங்க. அப்படிப்பட்ட அருள் மிகுந்த சக்தி வாய்ந்த காவல் தெய்வமான திட்டக்குடி ஸ்ரீ அருள்மிகு முக்களத்தி அம்மன் தேர் பவனி. இந்த தேர் பவனியை காணக்கூடிய அனைத்து பக்தர்களுடைய வேண்டுதலையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி அவர்களுக்கு பக்கபலமாகவும் துணையாகவும் இருந்து அருள்பாலிக்கக்கூடிய முக்களத்தி அம்மன் தேர் வீதி உலா காட்சி. சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.